அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வெங்கடேஷ். ஒரு ஐடி கம்பெனியில் சீனியர் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஜாதகங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப புதுசு. அதாவது ஜாதகத்து மேலே நம்பிக்கை இருக்குது, பட் அதை எப்படி பார்க்குறாங்க, என்ன பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் அதை கணிக்கிறாங்க அப்படிங்கிறது சுத்தமாக ஒரு புரிதல் இல்லாமல் இருந்தது. அது நிறைய வீடியோஸ் பார்ப்பேன். நம்ம ராசிக்கு என்ன சொல்கிறாங்க, நம்ம குடும்பத்தோட இருக்கிறவங்க ராசிகளுக்கு நட்சத்திரங்களுக்கு என்ன மாதிரி பலன் சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன் ரெகுலராக. பட் அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது தான் யூடியூப், I think ஃபேஸ்புக்கில் எல்லாம் இந்த ALP பற்றி பார்க்கும்போது நம்ம ஏன் இதை முயற்சி பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் ALP Akshaya லக்ன பத்ததி கிளாஸில் ஜாயின் பண்ணேன். ரொம்பவே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு எங்களுக்கு, என்ன மாதிரி புது ஆட்களுக்கு, பிகினர்ஸ்க்கு ஜோதிடத்தை பற்றி ஒரு நல்ல ஒரு அடிப்படை விஷயங்களை நல்லா கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்கு எங்கள் குருநாதர் ALP குருநாதர் திரு pothuvudaimoorrthy ஐயா அவருக்கு ரொம்ப நன்றி. எப்படி கிரகங்கள் நிலைகள் என்ன, நட்சத்திரங்கள்லாம் என்ன, அதோட புள்ளிகள் எப்படியெல்லாம் இயங்குது அப்படிங்கிறத ஒரு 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 ப்ராசஸ்டாக, ஒரு ப்ராப்பரான ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜராக எந்த விஷயத்தை எப்போ சொல்லி கொடுத்தா எப்படி ஒரு புதுசாக வரவங்களுக்கு புரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் சரியான திட்டமிடல், சரியான வகுப்பு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத கிளியராக போட்டு ஒரு ப்ராப்பர் பிளானிங்கோடு நம்மளுக்கு சொல்லி தர்றாங்க. அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் பெரிய ஒரு வரப்பிரசாதம். பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஒருத்தரை உட்கார வைக்கிறதே பெரிய விஷயம். அது நானெல்லாம் வந்து கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கிற ஆள். பட் 4:30 மணிக்கு எந்திரிச்சு அது கிளாஸ் அட்டன் பண்ணுறதே பெரிய ஒரு வாய்ப்பு. நல்ல ஒரு புரிதல், நல்ல கிளாஸ், எல்லா கிளாஸும் ரெகுலராக அட்டன் பண்ணியிருக்கிறோம். அடிப்படை விஷயங்களை நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கிறோம். கிரக கட்டங்கள்ல என்ன, எல்லாம் எப்படி எந்தெந்த விஷயங்களை நம்ம மனப்பாடம் மனசில் வச்சுக்கணும், மனப்பாடமாக வச்சுக்கணும், நட்சத்திர புள்ளிகளை எப்படி மனப்பாடம் வச்சுக்கணும், ராசி கட்டங்களை எப்படி மனப்பாடமாக வச்சுக்கணும், ராசியோட அதிபதிகள் யார் யார், எத்தனை எந்தெந்த கிரகங்களுக்கு எத்தனை எத்தனை ஆதிபத்தியம் பெறுகிறார்கள், எல்லாமே நம்மளுக்கு ஒரு கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு அடிப்படையான புரிதலுக்கு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிளாஸ் எடுக்கிற குருமார்கள் ரொம்ப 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 நன்றி. அவங்க நல்ல பொறுமையாக ஒரு விஷயத்த ஒன்றுக்கு 2 தடவை 3 தடவை 4 தடவை பொறுமையாக எல்லா விஷயத்தையும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை எழுதவும் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்தை அவங்க சொல்லும்போது நாங்கள் எழுதும்போது அதை நாங்கள் ரெஃபர் பண்ணும்போது இன்னுமே நல்ல ஈஸியாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு பார்க்குறோம்னாலும் சரி, மற்றவங்களுக்கு பார்க்கும்போது ஜாதகத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி ஆதிபத்தியங்களை எப்படி நம்ம பார்க்கணும், நட்சத்திர புள்ளி எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு ஈஸியாக புரியுது. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு புரிதல் வந்திருக்கு. ஸோ எதிர்காலத்தில் நம்ம எப்படி இருக்கும், கிரக நிலைகள் எப்படி இருக்கும், நம்ம இதை முன்னெச்சரிக்கையாக நம்ம எப்படியெல்லாம் நடந்துக்கணும், எப்படி நடந்துக்க கூடாது அப்படிங்கிறத நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கு அசைன் பண்ணியிருக்கிற கோச் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு அசைன் பண்ணியிருக்கிற கோச் பேர் வந்து திரு குருநாதர் குடந்தை ஜனா அவர்கள். அவங்க ரொம்ப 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 நன்றி. அவர் எங்களுக்கு வந்து நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு என்ன சொல்கிறது, எப்படி நம்ம அந்த ஜாதகத்தை வந்து பலனை வந்து எடுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாகவும் நம்மளுக்கு எப்படி புரிஞ்சுக்கிற மாதிரி கிளியராக சொல்லி கொடுத்துருக்காங்க. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி ஆசிரியர் பெருமக்களுக்கு ரொம்ப நன்றி, குருமார்களுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி அந்த ALP லக்ன பத்ததி சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதில் நம்ம டேட் ஆஃப் பர்த், பேர், date of birth and time enter பண்ணும்போது உங்களுக்கு எப்படி லக்ன புள்ளி போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது. அந்த லக்னத்தை வச்சு நம்ம பலன் சொல்லலாம் ஆரம்பிக்கலாம். இதே மாதிரி ஒரு பாரம்பரிய ஜோதிடர்கிட்ட நம்ம இதை சொல்லும்போது அவங்களே ஆச்சரியமாக பார்த்தாங்க. பாரம்பரிய ஜோதிடர்கிட்ட இந்த மாதிரி ALP பற்றி பேசும்போது அவங்க நான் கேள்வி கேட்டேன். நான் வந்து எப்படி நீங்கள் பாரம்பரியத்தை பற்றி சொல்கிறீங்க, but at the same time எப்படி லக்னம் மாறுது அப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னேன். ஏன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜாதகருக்கு நீங்கள் கணிச்சிருப்பீங்க, 10 வருஷத்துக்கு அப்புறம் அதே ஜாதகர் அதே நிலையில தான் இருப்பாரா? தன்னோட குணாதிசயங்கள் மாறி இருக்கலாம், செயல்கள் மாறி இருக்கலாம், என்ன சொல்கிறது, அவரோட குடும்ப நிலைகள் மாறி இருக்கலாம், அவரோட தொழில் மாறி இருக்கலாம். பட் ஒரே பிறந்த லக்னத்தை வச்சு நம்ம எப்படி அதை நம்ம சரியாக சொல்ல முடியும்? லக்னம் மாறும் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லும்போது அவங்க அதை ரியலைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ ஓகே, அது கரெக்டு தான். லக்னம் மாறிடும்போது நீங்கள் லக்னம் மாறி இருக்கு, அதுலேருந்து நீங்கள் பாரம்பரிய ஜோதிட வச்சு பாருங்களேன். பாரம்பரிய ஜோதிடத்துக்கு நீங்கள் ஜோதிடத்துக்கு எப்படி நீங்கள் வீடுகளை வச்சு பார்ப்பீங்களோ அதை வச்சு பாருங்கள், சரியாக வருதா நீங்களே யோசிச்சு பாருங்கன்னு சொல்லும்போது அவங்க யோசிக்க ஆரம்பித்தாங்க. ப்ராபபிளி அவங்க இந்த கிளாஸுகளுக்கு ALP கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி இந்த ALP software வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம கால்குலேஷன் ரொம்ப ஈஸி. ஐ மீன் கால்குலேஷன் போடவே வேண்டாம், மேக்ஸிமம் எல்லாமே அதுவே கொடுத்துருது நம்மளுக்கு. அந்த என்ன சொல்கிறது, அந்த சாஃப்ட்வேர் நம்ம என்டர் பண்ணுற டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்கணும். அட் சேம் டைம் கரெக்டாக என்டர் பண்ணோம்னா கரெக்டான பலன் நம்ம எடுத்து சொல்லலாம். இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, எல்லாரும் பயன்படுத்திக்கணும். ஜோதிடம் தெரியாதவர்களும் இந்த ஒரு வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்தி அடிப்படை கிளாஸில் முதல்ல ஜாயின் பண்ணி ஒரு ஜோதிடத்தை பற்றி ஒரு நல்ல ஒரு புரிதல் கிடைக்கும் அப்படிங்கிற நம்புகிறேன். எனக்கு வாய்ப்பளித்த இந்த குருமார்களுக்கும் உயர் திரு குருநாதர் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளும் கோடான கோடி வணக்கங்களும் செலுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.